நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஸோ நேற்றுக்கு முந்தா நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஓ ஆஃபீஸ்ல இருந்து 2690 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுல வந்து கொடுத்திருந்தோம். அதுக்கான தகுதி அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேருமே எங்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்டுட்டு இருந்தது, உங்க ஊரோட டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணி இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கெல்லாம் வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்திருக்குது, அதுல யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஸோ எந்த கேஸ்டுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் இப்போதைக்கு கரண்ட்ல வந்திருக்கிறது. அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, விஓ ஆபீஸ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 38 டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் இதுல எல்லாமே இருக்குது. ஸோ இதுல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கா உள்ள வந்து கிளிக் பண்ணி பார்த்தா நீங்க உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து வேலை வந்திருக்குதா வரலையான்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க டைரக்டா இப்போ கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு இப்ப நான் போய் பாக்குறேன், இப்ப அதுக்கு வந்திருக்குது அப்படின்னு நான் செக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டைரக்டா இந்த மாதிரி கிளிக் பண்ணாலே போதும் வந்துடும். ஸோ இந்த நோட்டீஸ்குள்ள போயிட்டு ரெக்கமெண்டுக்குள்ள கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இப்ப கரண்ட்ல வந்து என்னென்ன நோட்டிபிகேஷன் ஓப்பன்ல இருக்குது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா இன்னும் இல்ல நண்பர்களே. மொத்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 மாவட்டத்துக்கு மட்டும்தான் இப்போதைக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்காங்க, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட், ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹெட்லைன்ல வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ வெளியிலேயே அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன், இந்த நோட்டிபிகேஷன் 7ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நேற்று தான். ஸோ 5/8/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷன் வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ ஓப்பன் ஆன உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து செங்கல்பட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு போஸ்டிங்குமே கிடையாது. திருப்போரூர்ல வந்து எதுவுமே கிடையாது. திருக்கழுக்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், அதுல தத்தலூர் ஊராட்சி ஒன்றியத்து கிராமத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க.
அதுக்கடுத்தது மதுராந்தகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 23 காலி பணியிடங்கள். அதுல ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியம் தனித்தனியே இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செய்யூர்ப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 காலி பணியிடங்களும், தாம்பரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்களும், வண்டலூருக்கு வந்து 6 காலி பணியிடங்களும், பல்லாவரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எதுவுமே கிடையாது. ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்குள்ள இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியத்துக்கு தான் தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. 41 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இது கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணாலே போதும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓப்பன் ஆயிடும். இதுக்குள்ள உங்களோட போட்டோ வந்து ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. ஸோ உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க, தந்தை இல்லைன்னா கணவர் பேர் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, பெர்மனன்ட் அட்ரஸ் இருந்தாலும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப கரண்டா வந்து கொடுக்குற அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் ரெண்டா ஒன்னா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டு வேற வேற அட்ரஸ் இருந்துச்சு அப்படின்னா கரண்ட் அட்ரஸ் மட்டும் கொடுங்க, அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ண வேண்டியதா இருக்கும். பர்த் டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருங்க, பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட டோட்டல் வயது, நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஜாதி உட்பிரிவு, ஸோ உங்களோட கேஸ்ட் என்ன, அதனுடைய சப்காஸ்ட் என்ன, அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க உடல் ஊனமுற்றோரா இல்லையா, ஆம்னா ஆம்னு சொல்லுங்க, அதுக்கான ப்ரூஃப் இருக்கும். இல்லைன்னா அதுக்கான ப்ரூஃப் வந்து தேவை கிடையாது. ஆதரவற்ற விதவை இல்லையா, ஸோ ஆம் கொடுத்தீங்கன்னா ப்ரூஃப் வந்து இருக்கணும். முன்னாள் ராணுவத்தினரா ப்ரூஃப் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஆம்னு வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்க எந்த கிராமத்துக்கு பணியிடம் வந்து கோர போறீங்க, ஸோ அவங்க இங்க செட்டப் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க பாத்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா நீங்க எந்த நேட்டிவிட்டி இருக்கீங்க அதோட சர்டிபிகேட்டு, ஸோ அதே மாதிரி ரெசிடென்ட் இருப்பிடம், உங்களோட வட்டம், அதே மாதிரி கிராமம், இது எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். பட் மினிமம் வந்து 10th வந்து முடிச்சுக்கணும். ஸோ அதுக்கான 10th qualification certificate, so mark sheet, அதே மாதிரி வந்து டிசி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மிதிவண்டி ஓட்டும் திறன் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதாவது சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மேண்டேட்டரி. பட் நீங்க வந்து இருசக்கர வாகன ஓட்ட தெரிஞ்சிருந்தால் நீங்க வந்து ஆம்னு சொல்லிக்கோங்க. அதுக்கான லைசன்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க லைசன்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நீங்க லைசன்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்குரிய டிரைவிங் லைசன்ஸோடைய நம்பர், அதே மாதிரி வேலிடிட்டி டேட் இதை வந்து கொடுத்துக்கோங்க. எந்த டேட்டு, பிளேஸு, சிக்னேச்சர், ஸோ வட்டாசிரியர், ஸோ அந்த இதை வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இது நிபந்தனைகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா 10th வந்து முடிச்சிருந்திருக்கணும், தமிழ் பாடமாக எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இதர தகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த வட்டத்தை சேர்ந்தவர்களும் தமிழ் எழுத படிக்க பிள்ளைன்றே தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிராமத்துக்குள்ள வசிப்பவராக இருக்கவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ குறைஞ்சபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஏஜ் வந்து 21 வயசுல இருந்து அதிகபட்ச வயது இதர வகுப்பினருக்கு வந்து ஓசி கேட்டகரிக்கு வந்து 32 வயசு இருக்கும், பிசி எம்பிசிக்கு வந்து 37 வயசு இருக்கும், எஸ்சி எஸ்டிக்கும் 37 வயசு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்து அதிகபட்ச வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. முன்னாள் ராணுவத்தில் இருந்தீங்கன்னா 48 வயசு வந்து இதர உறுப்பினும், 53 வயசு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மறு சீரமைப்பின பட்டியலினத்தவர். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போறது இரண்டாவது மாவட்டம் ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துக்குள்ள நிறைய வட்டம் இருக்கும். ஸோ அதுல ஒவ்வொரு வட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி நோட்டிபிகேஷனா இருக்குது. ஸோ அந்த தனித்தனி நோட்டிபிகேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த வட்டத்தை சேர்ந்தவர்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய நேம் அது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கொடுக்கணும். 3 மாசத்துக்குள்ள எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து இங்க ஒட்டி இருக்கணும். உங்களுடைய தந்தை கணவர் பெயர், ஆனா பெண்ணா, மூன்றாம் மணித்திருந்தா, பர்த் சர்டிபிகேட் மென்ஷன் பண்ணணும், டேட் ஆஃப் பர்த், ஸோ வயது, கல்வி தகுதி, 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஓபிசியா, எஸ்சிஏ, எம்பிசியா, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டி, அதுக்கான ப்ரூஃபுக்கான டாக்குமெண்ட், சப்காஸ்ட், அதே மாதிரி எந்த மதத்தை சார்ந்த, திருமணம் ஆனவரா இல்லையா, ஸோ எந்த கிராமம் எந்த வட்டத்தை சார்ந்த அதுக்கான ப்ரூஃப், பெர்மனன்ட் அட்ரஸ் அதுக்கான டீட்டெயில்ஸ், அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ் இருந்தாலும் சரி அதோட டீட்டெயில்ஸ், ரெண்டுமே ஒரே அட்ரஸ் இருந்ததுன்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட், அதாவது தமிழ் வழியில படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆம்னா அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட். முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா ஆம்னா என்ன மாதிரி முன்னுரிமை, ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் ராணுவத்தினரா, இதர முன்னுரிமை இதை வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வாகனம் ஓட்ட தெரியும்னா ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப். கண்டிப்பா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். அதை வந்து ஓட்ட தெரியும்னு வந்து ஓட்ட தெரியாது, ஓட்ட தெரியும் கொடுத்திருந்தா மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து பதிவு பண்ணி ரெனியூவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த நம்பர் வந்து கண்டிப்பா கொடுக்கணும். உங்கள் மீது வந்து ஏதோ குற்றம் இருக்குதா இல்லையா, ஸோ அது எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணணும்னா இதுதான் காமன். இப்பவே எல்லாமே இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கல்வி தகுதி சான்றிதழ், 10th முடிச்சிருக்கக்கூடிய மதிப்பெண் பட்டியல், மாற்றுச் சான்றிதழ், டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி அதை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட், இருப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிபிகேட், ஆதார் அடையாள அட்டை, ஸோ அதை வந்து கொடுத்துங்க. வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, முன்னுரிமை கோரும்னா அதற்கான சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் அதோட நகல், அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணியிருக்கக்கூடிய ரெனியூவல் பண்ணிக்கூடிய அந்த டாக்குமெண்ட். இது எல்லா மாவட்டத்துக்குமே காமனான வந்து இந்த செட் ஆஃப் டாக்குமெண்ட் தான் இந்த 9 பிளஸ் 10வது வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தாலுகா வந்து பவானி. ஸோ இந்த பவானியில வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வேகன்சிஸ் வந்து இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் 5ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் கிராம உதவியாளருக்கு வந்து 11 காலி பணியிடங்கள். ஸோ அதுல வந்து எந்தெந்த கிராமத்துக்குன்னு வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வயதுன்னு 21 வயசுல இருந்து 37 வயசு வரைக்கும், ஏனையோருக்கு வந்து 21 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும். பொது பிரிவினர் இருந்தீங்கன்னா அதிகபட்ச வயது வரம்பு சலுகை வந்து 50 வயசு.
இதர பிரிவினருக்கு 55, மாற்றுத்திறனாளிக்கு 10 ஆண்டுகளுக்கு மேல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10th முடிச்சுக்கணும். ஸோ இது காமன் இது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெருந்துறை தாலுகாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒட்டு மொத்தமா 39 காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோபி செட்டிப்பாளையம், அதுக்கு 19 காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கொடுமுடி, இந்த கொடுமுடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்து வந்து ஈரோடு தாலுகா டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க, 9 காலி பணியிடங்கள். அடுத்து தளவாடி தாலுகாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 காலி பணியிடங்கள். அடுத்து சத்தியமங்கலம் தாலுகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 காலி பணியிடங்கள். நம்பியூருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 16 காலி பணியிடங்கள். அந்தியூர் தாலுகாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 14 காலி பணியிடங்கள். இப்ப நம்ம பார்த்திருக்கிறது எல்லாமே ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்தந்த கிராமத்துக்கு தான் இப்ப நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து எந்த டிஸ்ட்ரிக்ட் நம்ம வந்திருக்குதுன்னு வந்து இப்ப பார்க்க போறோம். அடுத்தது வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேப்பந்தட்டை அப்படின்ற லொகேஷனுக்கு தாலுகா கொடுத்திருக்காங்க. ஸோ 11/8/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கான வியூ வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிடும். ஸோ இது வந்து application form. So application form நம்ம எப்படி பார்த்தோமோ அதேதான் காமன். இந்த வேப்பந்தட்டை தாலுகா நோட்டிபிகேஷன் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ இது வந்து நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ 5/8/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்து சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. மேட்டுப்பாளையம் வடக்கு, தொண்டம்பட்டி, வெங்கலம் கிழக்குக்கு 3 காலி பணியிடங்கள் ஸோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 25 காலி பணியிடங்களும், பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து 23 காலி பணியிடங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா 23 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போற டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட். இந்த ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து இது ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அந்த ராணிப்பேட்டைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அரக்கோணம், ஏற்காடு, கலவாய், நேமலி, சோளிங்கர், வலஜாய். ஸோ இந்த லொகேஷனுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ணீங்கன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல தான் வந்து கொடுத்துருக்காங்க. 11,000 ஸ்டார்டிங் சம்பளம், அப் டு வந்து 35,100 வரைக்கும் சம்பளம் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லொகேஷனுக்கு வந்து எவ்வளவு வேகன்சிஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்க இருக்குது. இதை நீங்க ஒன் பை ஒன்னா ஓப்பன் பண்ணி பார்த்து பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 4 டிஸ்ட்ரிக்ட் உடைய நோட்டிபிகேஷன் வந்து லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டு மொத்த காமன் 38 டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கணும், பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். மாவட்ட வரியா வரக்கூடிய வேலைவாய்ப்பு, அதாவது இப்ப தாசில்தார் ஆபீஸா இருக்கட்டும், இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய எல்லா வேலைவாய்ப்புமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ள இந்த அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவாங்க. அதுல நம்ம எப்படி பார்க்கணும் வந்து சொன்னோமோ அதே மாதிரி நீங்க வந்து செக் பண்ணீங்க, ஸ்டார்டிங் வீடியோல பார்த்த மாதிரியே செக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் உங்க டிஸ்ட்ரிக்ட் டேட்டா நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொன்னாலே போதும், நம்ம உங்களுக்காகவே வந்து அப்டேட் வந்து கொடுப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career.